అట్లనే కంటిన్యూ చేయాల ఈ టైంలో.
సరే. సరే, దీంట్లో తక్కువ ఉంది ఇప్పుడు పెడతాను, మళ్ళీ తీసుకోవడం పెడతాను. మళ్ళీ ఉడికి పెట్టేస్తాను. దాని మీద పాట. Thank you so much like போட்டதுக்கு. அப்படியாடா புறம்போக்கு லோகநாதன் எனக்கா? சேர்றா. ஐயோ, என்ன கேவலமாக கேட்டாலும் அவங்களும் உரைக்க மாட்டேங்குதுடாப்பா தம்பி. அப்படியா பம்மி, அதை தான் படிக்கலன்னு இப்போ கேட்டிங்களா? ஆமாண்டா சைலிஷ் கமநாட்டி. அது உங்கள் ஆத்தாவை பார்த்தாண்டா கேட்கணும். உன்னை பெற்று விட்ருக்கால, அது உங்கள் ஆத்தாவை பார்த்தா கேட்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உன்னை பெற்று இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுப்பி விட்றால, உங்கள் ஆத்தா தான் ஒரு உலகமாக கேவலமாக இருப்பா. அவளை போய் கேளுடா டேய். அங்கே கேட்க வக்கு இல்லை துப்பு இல்லை கமநாட்டி, இங்கே வந்து கமெண்ட் போட வக்கு வந்துட்டியாடா புறம்போக்கு. ஏண்டா உனக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் இல்லையாடா உங்கள் ஆத்தாலையும் உன் அக்கா தங்கச்சிங்களை கேட்கறதுக்கு? ஏண்டா போடா உங்க ஆத்தால கேளுடா. கக்கி வச்சால உன்னெல்லாம் என்னது கருவிலே கலைக்காம அவளை போய் கேளுடா. பெத்து விட்டு இந்த மாதிரி ஊர்மையை விட்டுருக்கால, ஃபேக் ஐடியில் கமெண்ட் பண்ற வெக்கமா இல்லை உனக்கெல்லாம்?
உங்கள் ஆத்தால போய் கேளு, உங்கள் அப்பா ஒருத்தன் தானான்ட்டு உனக்கு. ஹாய் சூர்யா. ஆ வந்துட்டான் பாருங்க. அந்த ஐடி போயிட்டான் பேமானி, அடுத்த ஐடியில் வந்துட்டான். வெக்கங்கட்ட நாயே, மானங்கட்ட நாயே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா டேய்? உனக்கு தைரியமே இல்லையாடா புறம்போக்கு. சுரேஷ் சந்தோஷம் பிரதர், உங்கள் கமெண்ட் பார்க்குறப்போ பிரதர். ஆமாம் முத்து சக்தி பிரதர், எஸ்.